வணக்கம். செல்வகுமாரின் வட இந்திய மாநிலங்களுக்கு அதீத மழைப்பொழிவு எச்சரிக்கை. இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கு மேகவடிப்பு மழை எச்சரிக்கை. உள் மாநிலங்களுக்கும் ஆங்காங்கே அதீத மழை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியானது தற்பொழுது ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் பிரதேச பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த தாழ்வு பகுதி பாகிஸ்தான் பகுதிக்குள் நுழைந்து தீவிர தாழ்வாகி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் தாழ்வு பகுதியும் வங்கக்கடலோரம் ஒடிசா தாழ்வு பகுதியும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு பாகிஸ்தான் முதல் ஒடிசாவின் பாலாசூர் மற்றும் பூரி பாரதீப் வரைக்கும் சுழன்று கொண்டிருக்கிறது இணைப்பு சுழற்சியால். இந்த இணைப்பு சுழற்சியின் காரணமாக வெப்ப நீராவி அரபிக்கடலோரம் வழியாக நுழைந்து கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவாவிலே கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக வங்கக்கடலுக்குள் இறங்கும் பொழுது பாகிஸ்தான் பகுதியிலிருந்து சுழன்று கொண்டு வங்கக்கடல் நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய குளிர் அலையை ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவிலே மேற்கு காற்றின், அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்றையும் வெப்ப நீராவியையும் வடக்கு வட மேற்கிலிருந்து வரக்கூடிய பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து பாகிஸ்தான் பகுதியிலிருந்து வரக்கூடிய சுழற்சியின் இணைப்பு சுழற்சியிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி ஆந்திர பிரதேசத்தில் அடைமழையாக பொழிந்து வருகிறது. தற்பொழுது ஆந்திர பிரதேசத்தின் தமிழ்நாடு எல்லையோரம் தொடங்கி, அதாவது பழவேற்காடு தொடங்கி நெல்லூர், கூடூர், காவாலி உள்ளிட்ட பகுதிகள் முதல் மச்சூலிப்பட்டினம், விசாகப்பட்டினம் மற்றும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேச கடலோரம் நல்ல மழைப்பொழிவை, கன மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்வு தொடர்ந்து மிக மெல்ல வடக்கு வட மேற்கு திசை நோக்கி பாகிஸ்தான் பகுதியை நோக்கி இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட, பாகிஸ்தான் சுழற்சி ஈர்க்கப்பட பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி இந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் நகரத் தொடங்கும். இதனால இருக்கக்கூடிய மூன்று நாட்களும் ஆந்திர பிரதேசம் இரு காற்று இணைவு எங்கன்னா நிகழ்வு ஒடிசாவில் இருந்தாலும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர் நீராவியும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் இணையும் இடம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு கனமழை காத்திருக்கிறது. விஜயவாடா, விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி நல்ல மழை காத்திருக்கு. ஏன் நெல்லூர் முதல் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கடலோரம் வரைக்கும் நல்ல மழை பொழிவு காத்திருக்கு. இதில் விசாகப்பட்டினம் விஜயவாடா இடைப்பட்ட பகுதி தொடங்கி ஹைதராபாத் நாக்பூர் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவெல்லாம். இதே நேரத்தில் இமய அதாவது கடிகார சுற்றிற்கு எதிர் திசையில் சுழலக்கூடிய இந்த இணைப்பு சுழற்சி வெப்ப நீராவியை, வங்கக்கடல் வெப்ப நீராவியை இமயமலை எல்லையோரம் அருணாச்சல பிரதேசம் தொடங்கி அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா தொடங்கி அண்டை நாடாம் வங்கதேசம், பூட்டான், நேபாளம் மற்றும் இந்தியாவின் ஒட்டுமொத்த இமயமலை பகுதி காற்றை ஏற்றுகிறது. மழை மேகங்களை அதிகமாக உண்டு பண்ண இருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது கண்டிப்பாக அனைத்து மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இமயமலை பகுதி குறிப்பாக, அதாவது நேபாளத்தை ஒட்டிய இமயமலை பகுதி, அதனைத் தொடர்ந்து உத்தரகாண்ட் உள்ளிட்ட பகுதிகள், சமவெளி பகுதியில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இருபத்தி எட்டு நாளை வியாழக்கிழமையெல்லாம் மிக கனமழை பொழிவு முதல் அதி கனமழை, அதீத மழைப்பொழிவு வரை அறிவிக்கப்பட்ட மாநிலங்களில் குறிப்பாக தெலுங்கானா தொடங்கி இமயமலை வரைக்கும், அதே போல் கோவா, மகாராஷ்டிராவிற்கும், அப்படியே வடக்கே போக போக பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும், டெல்லி தலைநகர் டெல்லி உட்பட குவாலியர், அலகாபாத், நாக்பூர் மற்றும் ஜோத்பூர், ஜெய்ப்பூர் மற்றும் அகமதாபாத், மும்பை எல்லாமே, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், புவனேஸ்வர் எல்லாமே நிறைய மழைப்பொழிவுக்கு கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் மேற்கு நோக்கி நகரும் பொழுது வங்கக்கடலிலிருந்து ஒட்டுமொத்த நீராவி காற்றை கொண்டு வந்து இமயமலை பகுதிகளில் குவித்து வடகிழக்கு மாநிலங்களோட அருணாச்சல பிரதேச இமயமலை தொடங்கி அப்படியே காஷ்மீர் வரைக்கும் இமயமலை பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது தொடர்ந்து அனைத்து வட மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. சுமார் ஒரு ஆறு ஏழு மாநிலங்களுக்கு அச்சுறுத்தும் மழையாக தெரிகிறது. இதில் காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப், சண்டிகர், டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகா, வட கர்நாடகா, கர்நாடகாவோட பெருசாக இருக்குது, கர்நாடக கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், இதில் நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது. ஆகவே பார்த்தால் நிகழ்வு ஆழ்ந்த தாழ்வு பகுதி தான். ஆனால் இருகாற்று இணைவை பாகிஸ்தான் எல்லையோரம் வரை ஏற்படுத்தி கடும் அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது வட இந்திய நிலப்பகுதிகளுக்கும் வட இந்திய மலைப்பகுதி மலைப்பகுதிகளுக்கும். கண்டிப்பாக இந்த நிகழ்வு கரை கடந்து போனாலும் அடுத்தடுத்த நிகழ்வு ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து அதுவும் செப்டம்பர் முதல் வாரத்தில் வட இந்தியாவிற்கே மழைப்பொழிவை நிறைய கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் வட இந்தியாவிற்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா தொடங்கி கர்நாடகாவின் வடக்கு பகுதி தொடங்கி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர் உட்பட தென் மாநிலங்களின் வடக்கு பகுதி உட்பட ஒட்டுமொத்த வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் என்று நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகிச் செல்ல இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இந்த நிகழ்வுகள் செப்டம்பர் எட்டு வரை நீடித்திருந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால செப்டம்பர் பத்துக்கு பிறகுதான், சாரி எட்டுக்கு பிறகுதான், செப்டம்பர் எட்டுக்கு பிறகு முதல் முதல் வார மழைப்பொழிவை வட இந்தியாவிலே கொடுத்துவிட்டு இரண்டாவது வார மழைப்பொழிவை தென்னிந்தியாவிற்கு கொடுப்பதற்கு ஆந்திர பிரதேச கரையோரம் ஆயத்தமாகும். அதிலிருந்து இரண் மூன்றாவது நான்காவது வாரம் மற்றும் அக்டோபர் முதல் இரண்டு வாரம் ஆக முப்பது நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு செப்டம்பர் பிற்பகுதி அக்டோபர் முற்பகுதியில் இருக்கிறது தென் மாநிலங்களுக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.